இன்னைக்கு வீடியோவில் ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கைமா கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சு டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான்வெஜ் டேஸ்ட்டில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். குறைவான பொருளை வச்சு டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ரொம்பவே வந்து குறைவான பொருளை வச்சு நம்ம இன்னைக்கு கைமா கிரேவி செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்க பொருளை வச்சு டக்குன்னு செய்யலாம். ரொம்பவும் டேஸ்டியாகவும் இருக்கும். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur multi craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப சின்ன சைஸ் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பெரிய சைஸாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. இப்போ 2 கப் சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது தேவையான அளவு தண்ணி சேர்த்துருக்கோம். இது வந்து வெது வெதுப்பான தண்ணி தான் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் நேரம் ஊறி வரட்டும். அது வரைக்கும் நம்ம இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். நம்ம சிம்பிளாக ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 3 மீடியம் சைஸ் தக்காளி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துடலாம். 2 சில் தேங்காய் வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காவுக்கும் பொட்டுக்கடலைக்கும் பதிலாக முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். அப்போ இன்னுமே நல்லா டேஸ்ட்டு நல்லா ரிச்சாக இருக்கும். இதை நம்ம ஃபைனாக பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இனி நாம் கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு ஒரு சிம்பிளாக தாளிச்சிடலாம். இதுக்கு 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு, இதில் சேர்த்துடலாம். சிம்பிளான தாளிப்பு தான். 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பொடுசாக நீள் வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் உள்ள சேர்த்துடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ ஒரு 2 நான் வந்து 3 வரமிளகாய் சேர்க்குறேன். 2-3 முளை வரமிளகாய் சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நீங்கள் பேஸ்ட்டாக இருந்தாலும் சேர்த்துக்குங்க. சேர்த்து இதை ரோட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த தக்காளி, தேங்காய், பொட்டுக்கடலை அதை சேர்த்துடலாம். ஜாரை கழுவி நம்ம அதுலேயும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம இதை சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த கிரேவி கொஞ்சம் நார்மலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன்.
இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடி சிம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 3 நிமிஷம் நல்லா இது கொதிக்க விட்டுடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 மிளகாய் சேர்த்துக்கலாம். 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். கொத்து கருவேப்பிலை தழை. இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. இது ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஊற வச்ச மீல் மேக்கர் வந்து நல்லா ஊறி வந்துருச்சு. இதில் இருக்கிற தண்ணி நல்லா ஒட்டை பிழிஞ்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து அதே தட்டில் சேர்த்துக்கலாம். மீதம் இருக்கிறதையும் நான் இதே மாதிரி இன்னொரு பேட்சாக நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். எல்லாத்தையும் அரைச்சி வச்சுட்டு வந்துட்டேன். நம்ம ஏற்கனவே அரைச்ச மசாலா, இந்த மீல் மேக்கர் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடயே நம்ம பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது கடலை மாவு இல்லைங்க, பொட்டுக்கடலை மாவு. இது வந்து நமக்கு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு தேவைப்படும். அதுக்கு தகுந்த மாதிரி பவுடர் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து நாம் இந்த மாதிரி உருட்டிக்கலாம். பாருங்கள், உருண்டை பிடிக்க நல்லா வருது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி பால் மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், சிம்மிலேயே நல்லா கொதிச்சு நல்லா வந்திருக்கு. எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம இதுக்கு இன்னும் மசாலா சேர்க்கணும், சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் வர மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா, இதையும் உள்ளே சேர்த்துடலாம். நான் கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணுறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் நமக்கு கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால் நான் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டு மூடி இன்னும் ஒரு 3 நிமிஷம் நல்லா சிம்லேயே நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம உருண்டைகளை உள்ளே சேர்த்துடலாம். எல்லா உருண்டையும் உள்ளே சேர்த்தாச்சு. மறுபடிக்கும் இதை மூடி போட்டு மூடி ஒரு 3 நிமிஷம் விட்டுடலாம். இப்போ நம்ம 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை திருப்பி விட்டுடலாம் ஒவ்வொன்றா. பாருங்க, நமக்கு உருண்டையெல்லாம் நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லிகள் தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மசாலா கைமா அவ்வளோதாங்க, நம்மளுடைய மசாலா உருண்டை குழம்பு, கைமா உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் ஒரு உருண்டையை வந்து நான் இதுலேயே மிக்ஸ் பண்ணி விட்டேன். அதனால் நல்லா கிரேவி நல்லா திக்காக வந்திருக்கு. ஒரு உருண்டை கூட நமக்கு உடையில பாருங்கள். ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ஈஸியான மெத்தடில் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். நான்வெஜ் கிரேவியே தோற்று போகும், அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் Mettur Multi Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.